என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் சண்டை போட்டு விட்டேன்.
பொண்டாட்டி என்ன வேணாலும் செய்யலாம், அது உனக்கு சரியா தெரியும். உன்னை பெத்த அம்மா நான் பண்றது உனக்கு தப்பா தெரியுதா?
பத்து மணி வரைக்கும் தூங்குறது எவ்வளோ சுகமா இருக்கு. ம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்குவோம். எந்திரிச்சதுல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். டீ குடிக்க கூட நேரம் இல்லை இந்த வீட்டுல. ஐயோ மாமியா கஷ்டப்படுவாளே, கூட மாட வேலை செஞ்சு கொடுப்போம், இந்த பாத்திரத்தை கழுவோம், வீடை கூட்டுவோம்னு இல்லை, பத்து மணி வரைக்கும் போர்வையை இழுத்து போட்டு தூங்குறது. என்னமோ அப்பன் வீட்டுல தூங்குற மாதிரி பத்து மணி வரைக்கும் தூங்குறா. காலை முச்சோடு நானே எல்லாம் செய்யறதா இருக்குது. பெத்ததும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை. பல்பியக்கா பல்பியக்கா, யாருமா இப்படி ஏலம் போட்டுக்கிட்டு வரீங்க? ஏகோ பல்பியக்கா எங்க இருக்க? ஏகோ பல்பியக்கா. எவடியவ காலையிலே ராகம் பாடுறது? நான் தான்க்கா கோழு முட்டி வந்திருக்கேன். ஆத்தி கோழு முட்டியா? ஆமை பூந்த வீடு இவ பூந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்களே. என்ன வீடு ஒரே அமைதியா இருக்கு. நம்ம இருக்கணும் கலவரமால இருக்கணும். செஞ்சிருவோம், அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன். கோழு முட்டி ஹாலில் உட்காந்துரு, வந்துடுறேன். ஹாலில் இருக்க சொன்னேன், கிச்சனுக்கு வந்துட்டாளா? எவ குடும்பத்தை பத்த வைக்க போறான்னு தெரியலையே. உன் குடும்பம் தான் எது?
என் மாமியா இந்நேரம் யாருக்கிட்டையாச்சும் என்னை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருப்பா.
என்னக்கா சமைக்கிறீங்களா? இல்ல சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீயும் வரியா? காலங்காத்தாலே கடுப்பு ஏத்திக்கிட்டு. காலங்காத்தாலே ஏன் இப்படி எரிஞ்சு விழுவுறீங்க? உடம்புக்கு நல்லது இல்லக்கா. என்ன பண்றது, என் தலை வீதி இப்படித்தான்ட்டு போய்கிட்டு இருக்கணும். என்ன செய்தி? காலைல எந்த பக்கம் சோறு தண்ணி போட மாட்டேன்னு மருமவை அடிச்சு விரட்டி விட்டாளா? வாயை வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருந்திருக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, என் மருமவ குறை இல்லாம என்னைய பாத்துக்கிறா. அப்புறம் என்ன இந்த பக்கம்? என்னக்கா காப்பியா? அடியே காப்பியில அது கழுவி வச்ச தண்ணி. சீ வந்த இடத்துல கையும் வாயும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். இப்ப கழுவுன தண்ணி எடுத்து குடிச்சிட்டியா டேஸ்டா இருக்குமே. குடி குடி.
சிவப்பி, டிஃபன் ரெடி ஆயிருச்சா? டக்குன்னு எடுத்துட்டு வாமா, சாப்பிட்டு கிளம்பணும்.
பொண்டாட்டி தூங்குறது கூட தெரியாம நாய் கத்திக்கிட்டு இருக்கான் பாரு. இவ்வளோ நாளா நான் தான் உனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். என்னமோ புதுசா சவப்பி சவப்பின்னு அவன் பொண்டாட்டிய கூப்பிடுறான். அவளுக்கு தூங்குறதுக்கே நேரம் இல்லை. என்னமோ அவ சமைச்சு வச்சிருப்பா, எடுத்துட்டு வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கு நாய்.
நான் கிளம்புறேன் சிவப்பி, நான் கடையிலேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி விடு பல்பியக்கா, எல்லாம் அப்படித்தான். என்ன அப்படித்தான், பொண்டாட்டி வந்தா எல்லாம் மாறிடுவானுங்களா? இன்னைக்கு எப்படி அவன் டிஃபன் எடுத்துட்டு போவான்னு நானும் பாக்குறேன். என் மருமவ அப்படி இல்லப்பா, நாலரைக்கே எந்திரிச்சு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறா. ஆ ஆ இவ இழுத்து போத்திட்டுல தூங்குவா. என்ன வேலையே செய்ய விடுறதில்ல, அவளே சமைச்சிருவா. என் மவனுக்கு டிஃபன் கட்டி கொடுத்து வெளியில சாப்பிடாதீங்கன்னு கண்டிஷன் போட்டிருக்காக்கா. இவ எனக்கு இல்ல கண்டிஷன் போடுறா. எந்திரிச்ச உடனே கிச்சனுக்கு தான் வருவா. அத்தை காஃபி போட்டீங்களா, என் தலையில கள்ள தூக்கி போட்டீங்களான்னு கேப்பா. ஓ மருமவ எப்படி பல்லு விளக்காம சாப்பிடுவாளா? என் மருமவ பிள்ளைக்கு சுத்தபத்தமா இருந்தாதான் பிடிக்கும், அதுல ரொம்ப அவ ஸ்ட்ரிக்ட்டுப்பா. என் மருமவ அப்படிலாம் இல்லப்பு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பல்லு விளக்குவா. சீ, பாண்ட சிரிக்கியா இருப்பா போல. ஏன் கோழுமுட்டி சிரிக்கி சிரிக்கின்னு சொல்லாத, என் மருமவ காதுல விழுந்துச்சுன்னா உன்னை ஆஞ்சு விடுவா ஆஞ்சி. உன் மவன் எதுவும் கேட்க மாட்டானாக்கா? அவன் பொண்டாட்டிக்கு தலையாட்டுறதுலயே அவனுக்கு நேரம் போயிரும். நான் சொல்றதை எங்க கேட்பான்? மீறி கேட்டானா அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதின்னு சிங்சாங் மாதிரி சில்லறத்தனமா பேசுவான். என் மவன் அப்படி இல்லக்கா, என் மருமவ சொல்றதையும் கேட்கறான், நான் சொல்றதையும் கேட்கறான். நாங்க ரெண்டு பேரும் என் மவன் சொல்றதை தான் கேட்கறோம். இப்படி இருந்தாதாங்க குடும்பத்தை ஓட்ட முடியும். அது மாதிரி நீ எப்படி குடும்பத்தை ஓட்டுறதுன்னு பாரு. நீ ஏன்க்கா வந்தோடனே உன் மருமவள்கிட்ட அதிகாரத்தை கொடுக்குற? நீ அதிகாரம் பண்ணு, உன் மவனை மிரட்டி வை, அப்பதான் உன் மருமவ புள்ள பயந்து நடுங்கும். உனக்கு நான் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, உனக்கே எல்லாம் தெரியும். பார்த்து எப்படி இருக்கணுமோ இருந்துக்கோக்கா. சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருக்கா. எந்த விஷயத்த சொல்ல மறந்துட்ட? மூணாவது தெருல மொத வீட்டுல முனிசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாருல. ஆமா, இப்ப கூட ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தாரேக்கா. ஆமா, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு? அந்த பொண்ணுக்கு ஒன்னும் ஆகலக்கா, மாமியாளுக்கு இவளுக்கும் சண்டையா. சண்டையா? அப்புறம் என்ன ஆச்சு? என்ன ஆச்சா? ஆத்தாக்காரிட்ட இருந்து மவனை பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டாக்கா. அடியாத்தி, இந்த கொடுமை எங்க போய் சொல்ல? மாமியாக்காரினால பதிலே பேச முடியல. ஏன் அந்த பையனோட அப்பா எதுவும் கேட்க மாட்டாரா? அந்த பையனுக்கு அப்பாவே இல்லையா, அம்மா மட்டும்தானா? அவன் பொண்டாட்டி பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருந்தானா இல்ல கேட்டானா? கேட்டானே அம்மா கிட்ட, எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுமான்னு. ஒத்த பிள்ளையா? ஆமாங்கா, அங்க நடந்த மாதிரி இங்க நடந்துற போது உன் மருமவளை எப்படி அடக்கி வச்சுக்கணுமோ அடக்கி வச்சுக்கோ. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன், வரேன். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சோ.
ஆ, என்ன தூக்கம்.
ஐயோ இவளா? ஆத்தி இவளா?
என்ன இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிட்டு போலான்னு வந்தம்மா.
பேசிட்டு போலான்னு வந்தியா, இல்ல குடும்பத்தை பிரிச்சு வச்சுட்டு போலான்னு வந்தியா?
ஐயோ கடவுளே, என்னம்மா என்ன போய் அப்படி நினைச்சிட்ட? நான் அந்த மாதிரிலாம் இல்லைம்மா.
இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கட்டும், உனக்கு அப்புறம் இருக்கு.